தயவு செஞ்சு நாங்க பண்ண தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க. நீங்களும் அதே மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு சத்தியமா கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்கவே கிடைக்காது, அவ்வளவுதான்.
அவசரப்பட்டு நீங்க இதுக்கான முயற்சி நீங்க எடுத்துடாதீங்க. உங்களோட எல்லாமே கரெக்டா இருக்கா, ப்ரூஃப் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்திசரோ. இன்னைக்கு ஒரு ஹாப்பியான நியூஸோட தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அதை நான் கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க அப்படியே பக்கத்துலங்க பெல் ஐக்கானே.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, போலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள உங்ககிட்ட ஒரு ஹாப்பியான நியூஸ் ஷேர் பண்ணிக்க போறேன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன நியூஸ் அப்படின்னு நான் உங்ககிட்ட கண்டிப்பா நான் சொல்றேன். ஆஹ் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு ஆசை இருக்கும். என்ன ஆசை அப்படின்னா பல ஆசைகள் இருக்கும். அதுலயும் ஒரு சில ஆசை, இது ஒரு ஆசை இருக்கும். எப்பயுமே நம்ம ஊர்லயே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கோம். இதை நீங்க கண்டிப்பா கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆஹ் நம்மளும் ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க இருப்பீங்க. நாங்களும் அதே மாதிரிதான். சில பேர் வேலைக்காக போவாங்க, சில பேர் வந்து ஒரு டூரிஸ்ட் மாதிரி போவாங்க. ஆஹ் அதுல வந்து நாங்க ஒருத்தராக தான் நாங்க இருக்கோம். எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, போகணும் வரணும் அப்படின்ட்டு. ஸோ அது எங்க எப்படி போக போறோம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா இந்த வீடியோல நாங்க சொல்றோம். எங்க வீடியோ வந்து ஃபுல்லாவே பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நாங்க என்ன சொல்ல வரோம்னு உங்களுக்கு தெரியும். ஆஹ் எங்களுக்கு வந்து வெளிநாடு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. ஆனா வந்து எந்த ஊரு என்ன அப்படின்னு நான் இப்போ வரைக்கும் நாங்க டிசைட் பண்ண கிடையாது. ஸோ அதுக்கான ப்ராசஸ் வந்து எல்லாமே நாங்க பண்ணிட்டோம். ஆஹ் அது எப்படி நடந்துச்சு அந்த ப்ராசஸ் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா நாங்க சொல்றேன். ரொம்ப கஷ்டப்பட்டோம், ரொம்ப அலைச்சல் நாங்க அதுல வந்து ஏகப்பட்ட அலைச்சல் நாங்க அந்த அதை வாங்குறதுக்குள்ள. அது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா நான் சொல்றேன். ஆஹ் நாங்க வந்து பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் எடுத்துட்டோம்.
ஆமா, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா ஏரோப்ளேன்ல போகணும்னு ஆசை இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே உண்டானது, சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம ஃப்ளைட்டை வந்து மேலே தான் பார்த்துருப்போம். ஆகாயத்தில் பறக்கிறப்போ ஏய் வாங்கடா ஃப்ளைட் வருது ஃப்ளைட் வருது போய் பார்க்கலாம்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசையாக பார்க்குறது ஒரு விஷயம் என்னன்னா மேலே ஏரோப்ளேன் போகிறப்ப போய் பார்க்கறது, வேடிக்கை பார்க்குறதா. ஸோ எல்லாத்துக்கும் இருக்கிற ஆசை தான் எங்களுக்கும் இருக்கு. ஸோ அந்த ஃப்ளைட்டில் போகணும், நம்ம அங்கேருந்து கீழேருந்து மேலே பார்த்துட்டே இருக்கிறோமே அப்படி என்ன நினைப்போம். ஸோ நம்ம ஒரு நாள் ஃப்ளைட்டில் நம்மளும் இப்படி போகல, ஓகே மேலேருந்து எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லலாம் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். அதே மாதிரி தான் எங்களுக்கும் ஃப்ளைட்டில் போகணுங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி எங்களுக்கும் இருக்கு. ஸோ அதனால ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னா நீங்கள் நினைக்கலாம், ஸோ லோக்கல் ஃப்ளைட்டில் தானே நம்ம பாஸ்போர்ட் தேவையில்லை, ஸோ நம்ம ஃப்ளைட்டில் மட்டும் டிக்கெட் மட்டும் வாங்கிட்டு போய்க்கலாம் அப்படின்னு. பட் ஃப்ளைட்டை ஏறுறதா ஏறுறோம். ஸோ நம்ம வெளிநாடு போய் பார்ப்போம், இந்தியா விட்டு வேற நாட்டுக்கு போவோம், நம்ம நாட்டில் இருக்கிறது எப்படி இருக்கு, அந்த நாட்டில் எப்படி இருக்காங்க, கல்ச்சர்ஸ் எப்படி இருக்காங்க, அதெல்லாமே நம்ம பார்க்கணும்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அதே ஆசை தான் எங்களுக்கும். ஸோ வெளிநாடு போகணும்னு ஒரு ஆசை, எங்களோட கனவு லட்சியம்னே சொல்லலாம். அதுக்கான வேலை தான் வந்து மொதல் வேலை பாஸ்போர்ட் எடுக்கிற வேலை.
என்னுடைய பாஸ்போர்ட் நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நான் எடுத்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் பாஸ்போர்ட் எடுக்கிறப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டக்குன்னு போனேன், ஃபர்ஸ்ட் டைம் தான், எந்த ஒரு கரெக்ஷனும் இல்லை, நீட்டாக இருந்துச்சு. பாஸ்போர்ட் ஓகே பண்ணி எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வந்து வெரிஃபிகேஷன் வந்து எனக்கு பாஸ்போர்ட் கிடச்சிருச்சு. பட் இவளுக்கு கிடைச்சதே பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்குள்ள முடியல என்னால்.
அது நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
நீயே சொல்லு, ஏன்னா எனக்கு ஈஸியாக நடந்துச்சு. இப்போ இவளுக்கு எடுக்கிறப்போ நான் தான் கூட வந்தேன். அப்பதான் தெரிஞ்சுது எனக்கு அன்னைக்கு முடிஞ்சதே இன்னைக்கு ஏன் இவளுக்கு இவ்வளோ பிரச்சனை ஆச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அவ்வளோ மண்டை இதாகி போச்சு, சூடாயிருச்சு, அவ்வளோ டென்ஷன் ஆயிடுச்சுங்க இவள் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்குள்ள.
இதை எடுக்கிறதுக்குள்ள ஏன் சொல்றீங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போறப்ப பாஸ்போர்ட் ஆபீஸ் கூட்டிட்டு போறப்போ எனக்கு எப்படி இருந்தது தெரியுங்களா, பயமா இருந்தது, பதட்டமா இருந்துச்சு. இவர் கூட வருவார்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா யாருக்கோ அவங்க மட்டும் தான் உள்ள போகணும் அப்படின்ட்டாங்க. அப்ளை பண்றதெல்லாம் நாங்க கீ நம்ம ஊர்ல இ சேவை மையத்துல அப்ளை பண்ணிட்டோம். பட் அந்த டைமிங்கு எப்போ போறது அப்படிங்கறத அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்ப என்னை ஃபர்ஸ்ட் டைம் கூட்டிட்டு போயிருந்தாரு. எனக்கு உள்ள போனதுல கை நடுங்குது, கால் நடுங்குது, யூரின் வர மாதிரி இருந்துச்சு. உண்மையாலுமே இந்த பதட்டம்லாம் பார்த்தா நான் மட்டும் தானே பார்த்தோம், ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க, நூறுக்கு மேல இருந்தாங்க நான் போனப்போ. அப்போ மத்தியானம் தான் போட்டிருந்தாங்க எங்களுக்கு. அவ்வளோ பயம் எனக்கு அங்கே போய் உக்காந்து ஃபர்ஸ்ட் போனோடனே எல்லாமே உள்ள கொடுத்தோடனே எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கரெக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த கரெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட டேட் ஆஃப் பர்த் மாதிரி இருந்துச்சு. டிசியில ஒரு டேட் ஆஃப் பர்த்தும் ஆதார் கார்டில் ஒரு டேட் ஆஃப் பர்த் இருந்துச்சு. இது மாதிரி இருந்தனால வந்துட்டு இவங்க முன்னாடி எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கொண்டு கொடுத்த பக்கம் அவங்க வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு கரெக்ஷன் ஏதாவது இருந்தால் அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்தது வந்து ஒரு டோக்கன் வரும், அது A one A two B two அப்படின்ற ஃபுல்லாக அவங்க சை அந்த சென்டர்கள்ல இருந்து அங்கே இருக்கும் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்குள்ளே. ஸோ அதில் வந்து எனக்கு வந்து ஒரு சென்டர் கொடுத்துருந்தாங்க. அதில் போயிட்டு ஃபர்ஸ்ட் போனோடனே எனக்கு வந்துட்டு என்னோட வாங்கிட்டு டேட் ஆஃப் பர்த் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. சரி ஓகே அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் அவங்க வந்து என்னோட கண்ணுலாம் எடுத்தாங்க, என்னோட ஃபேஸ் எடுத்தாங்க, அப்புறம் வந்து என்ன விரல்கள் தானப்பா ஃபிங்கர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு எல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க.
ஆமாம், ஃபிங்கர்ஸ் எடுத்தாங்க.
எடுத்ததுக்கப்புறம் இந்த டேட் ஆஃப் பர்த் மாற்றணும், நீங்கள் மாற்றிட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே கரெக்ட் அதையுமே சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவோம்ல, அங்கே போனோம். ஃபர்ஸ்ட் டைம் போகிறப்போ ஒரு மேடம் இருந்தாங்க. அந்த மேடம் வந்துட்டு எல்லா ப்ரூஃபும் கேட்டாங்க. எல்லா ப்ரூஃபும் கொடுத்து டேட் ஆஃப் பர்த் மாறி இருக்கு, நீங்கள் வந்து மாற்றிட்டு தான் வரணும், நெக்ஸ்ட் டைம் வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு அப்போ அப்படியே என்னடா இப்படி சொல்லிட்டாங்க, எவ்வளோ தூரம் நம்ம மூணுல இருந்து கோயம்புத்தூர் போறதுக்கு எவ்வளோ தூரம் போகணும், நாங்கள் கிட்டத்தட்ட நூற்றி நூற்றி இருபது கிலோமீட்டர் நாங்கள் ட்ராவல் பண்ணி போகணும் இங்கேருந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு.
நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும்.
ஸோ அங்கே போனால் அந்த மேடம் வந்து அப்படி சொல்லிட்டாங்களா, என்ன பண்ணுறது, ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். அவங்களுக்கு குறை சொல்லணும்னு சொல்ல, என் சைடு மிஸ்டேக் இருக்குது, அவங்க சொன்னாங்க, அதை கேட்டோம்.
ஆ.
எனக்கு டேட் ஆஃப் பர்த் மாறி இருந்தது. அதுல வந்து உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. பர்த் சர்டிஃபிகேட்டா எனக்கா அப்படின்னு ஒரு இதா போச்சு. அப்ப நான் சொல்லிட்டேன், நான் வந்து வீட்டுல பிறந்த பொண்ணு சரிங்களா. அப்ப வந்து நான் பிறந்த இயருக்கு இயருக்கு முன்னாடி இருந்து இருக்காமா. ஆனா வந்து நம்ம வீட்டுல வந்து தாத்தா பாட்டி வந்து நான் பிறந்த பர்த் சர்டிஃபிகேட் வந்து எடுக்காம விட்டுட்டாங்க. ஸோ பர்த் சர்டிஃபிகேட் கேட்டோன்னே அப்படின்னு வந்து ஷாக் ஆயிட்டேன். பர்த் சர்டிஃபிகேட் இல்லைங்க, இந்த மாதிரி நான் வீட்டுல பிறந்தேன், ஸோ எதுவுமே என்கிட்ட ப்ரூஃப் கிடையாது, இதுதான் ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஜாதகம் அதெல்லாம் ஜாதகத்தை கூட நான் சொன்னேங்க. அங்க போய் என் ஜாதகத்தை பத்தி சொன்னேங்க. ஜாதகம்லாம் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நாங்க என்ன பண்றதுங்கன்னு சொல்லி கேட்க, ஒண்ணு உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும், இல்லைன்னா டேட்டா பர்த் நீங்க மாத்தி கொண்டு வாங்க டிசில அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு நான் உள்ள இருந்து வெளியே போகல, அழுகாச்சே வந்துருச்சு, கண்ணீரே வந்துருச்சு. என்னடா வந்து நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணு கேக்குறாங்களே, நம்ம எங்க போறது அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு அழுகாச்சினாலும் அழுகாச்சி வந்துருச்சு. இவரு சரி வா, ஏன்னா வந்து நம்ம அப்ளை பண்ணதுல இருந்து மூணு மாசம் நம்மளுக்கு டைம் கொடுத்துருப்பாங்க, ஏதாவது கரெக்ஷன் இருந்தா கரெக்ஷன் பண்ணிட்டு வர்றதுக்கு. எனக்கு வந்து மூணு மாசம் டைம் இருந்துச்சு. சரி ஓகே, இவரு போய் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூட்டு போயிட்டாங்க. அப்புறம் நாங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா, நான் பிறந்தது வந்து கரூர்ல பிறந்தேன். அங்கெல்லாம் போயிட்டு நாங்க ஃபர்ஸ்ட் போய் போய் கேட்டோம், அஹ் நம்மளோட பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கு, அதை எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். கேட்டுட்டு நீங்க வந்து மணியார போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்க வந்து நான் பிறந்த இயர்ல இருந்த மணி எல்லாருமே மாறிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் பிறந்ததுக்கு அப்புறம் இப்ப எல்லாமே நிறைய பேர் மாறிட்டாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க வந்து என்ட்ரி போட்டு வச்சிருப்பாங்களாமா, க மக்கள் கணக்கெடுப்பு எடுத்த மாதிரி என்ட்ரி போட்டு வச்சிருப்பாங்களாமா. ஸோ வந்து நீங்க அதை வந்து இப்போ வாங்குறது ரிஸ்க்கு. ஸோ உங்களோட ஃபீல்டில் இருந்தவங்க இப்போ நிறைய பேர் மாறிட்டாங்க. நீங்க அப்படி பார்த்தா ஒருத்தரை விட்டு ஒருத்தர் நீங்க பார்க்கணும், அது ரொம்ப ரிஸ்க், அதுவே உங்களுக்கு வந்து மூணு மூணு நாலு மாசம் டைம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அவங்க. இது என்னோட அது நாலு மாசம் நமக்கு டைம் இருக்கிறதே கம்மி கம்மியான மா நாட்கள் தான் இருக்கு. இதுல வந்து நம்மளுக்கு நாலு மாசம் ஆகுங்கிறாங்களே, சரி போச்சோ, நம்ம அப்ளை பண்ணி கா காசு தானே போட்டு அப்ளை பண்ணிருப்போம், சரி போச்சு, நம்மளுக்கு ஏன் இந்த ஆசை, இந்த ஆசையெல்லாம் வரவே கூடாதுன்னு சொல்லி நான்லாம் வெறுத்தே போயிட்டேன். உண்மையாலுமே யாருங்க இருக்கா, நானும் இவர் இருந்தா பின்னாடி இருந்து இப்படி இல்லை இப்படின்னு சொல்றது கூட யாருமே இல்லை. நம்ம ஒண்ணு சொல்றோம்னா இல்ல இந்த மாதிரி இருக்கு, இவங்கள போய் பாருங்க அவங்கள போய் பாருங்கன்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. நாங்களா ஆஹ் யோசிச்சு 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 அலைஞ்சு புடிச்சு இந்த இந்த பாஸ்போர்ட் வாங்கினோங்க. ஃபர்ஸ்ட் நான் அங்க போய் கேட்டேன்னு சொல்லி சொன்னோம் பாத்தீங்களா, அங்க போய் இப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு அடுத்த ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் உங்களோட பாஸ்புக்ல வந்து டேட் ஆஃப் பர்த் இல்லாம என்ட்ரி போட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, எல் அக்கௌண்ட் இருக்கு, ஆனா அதுல இருந்து எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பாஸ்புக்ல டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கு. சரி அதுக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆஹ் டேட் ஆஃப் பர்த் இல்லாத வாங்கிட்டு சரி இது ஓகே ஆயிருன்னு சொல்லிட்டு செகண்ட் டைம் போனோம்.
செகண்ட் டைம் போனோமா, நீங்கள் தான் முன்னாடியெல்லாம் ஃபர்ஸ்ட் மறுபடியும் அதை அகைன் அதுலேருந்து தான் வந்துச்சு. அவங்கக்கிட்ட கொண்டு கொடுத்து அப்புறம் இன்னொருத்தரவங்க வந்து கரெக்ஷன் பண்ணி அப்புறம் வந்து டோக்கன் நம்பர் பார்த்து அதில் மறுபடியும் ஏ ஒன் பி டூன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் அங்கே போய் அதுக்கப்புறம் மறுபடியும் வெரிஃபிகேஷன் ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸர்கிட்ட போனோம். அவங்க வந்துட்டு இது வந்து இது வந்து செல் இது வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோமா, நீங்கள் வந்து ஒன்று பர்த் சர்டிஃபிகேட் வேணும், இல்லை டேட் ஆஃப் பர்த் மாற்றிட்டு வரணும், இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது அது ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க அவங்க. எனக்கு வந்து ரொ அப்போவே எனக்கு கண்ணீர் வந்துருச்சு அங்கே அந்த இடத்துல. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அலைஞ்சு காசு செலவானது ஒரு பக்கமா இருந்தாலுமே வந்து கஷ்டப்பட்டு இதை நம்ம மறுபடியும் பண்ணி கொண்டு வந்திருக்கோம், மறுபடியும் இதை சொல்லிட்டாங்களே. அவங்களே ஒரு ஆப்ஷன் சொன்னாங்க, அந்த ஆப்ஷன் வச்சுதான் நாங்கள் இதை பண்ணோம். மறுபடியுமே இது வந்து ஆகாது அப்படின்னு சொல்றப்ப இவ்வளோ கஷ்டமா இருக்கும். இவர் பண்றப்பல ஈஸியா பண்ணிட்டு போயிட்டாங்க. எனக்கு இத்தனை ரூல்ஸ் சொன்னாங்க. சரி, இது இதுவும் நம்ம நம்ம மிஸ்டேக் தான், நம்ம பண்ணாம விட்டோம் அப்படிங்க நானும் மனசு தேத்திட்டேன். இருந்தாலுமே எனக்கு அந்த ஒரு கில்ட்டியாவே இருந்துச்சு மனசுல. ஐயோ இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, நம்மளுக்கு பாஸ்போர்ட் கிடைக்காத, இவ்வளோ செலவும் பண்ணிட்டோம், என்ன பண்றோம்னு சொல்லி இவரை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருந்தேன்.
ரொம்ப என்னை பிடிச்சி திட்டிகிட்டே இருந்தா ரொம்ப. அதாவது simple, Aadhaar card, birth certificate, T C, இந்த மூணு தான் மெயின். அவங்க கேட்குற மூணு ஆப்ஷனில் ரெண்டு ஆப்ஷன் போதும். ஆதார் கார்டில் இருக்க டேட் ஆஃப் பர்த்தும் பர்த் சர்டிஃபிகேட் இருக்க டேட் ஆஃப் பர்த், இல்லைன்னா ஆதார் கார்டு இருக்க டேட் ஆஃப் பர்த்தும் டிசியில் இருக்க டேட் ஆஃப் பர்த்தும் ஒரே டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கும். இயரு, டேட்டு, மந்த்து எதுவுமே ஒரு சின்ன கரெக்ஷன் கூட இருக்கக்கூடாது. ஆனால் என்ன பிரச்சனைனா எங்களுக்கு ஆதார் கார்டில் இவளுக்கு ஒரு டேட்டும் மந்த்தும் மாறிடுச்சு, ஆனால் இயர் ஒன்று தான். அதே மாதிரி டிசியில் பார்த்தீங்கன்னா டேட்டு மந்த்து மாறிடுச்சு, இயர் ஒன்று தான். ஸோ இயர் ஒன்று தான், டேட்டும் மந்த்து மட்டும் மாறிடுச்சு ஆதார்லையும் டிசிலையும். பர்த் சர்டிஃபிகேட் எங்ககிட்ட இல்லை. ஸோ அதனால என்ன ஆயிடுச்சு, இந்த ரெண்டாவது தடவையும் எங்களுக்கு கேன்சல் ஆயிடுச்சு. அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒன்று ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த் மாற்றிட்டு வாங்க, இல்லையா பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துருங்க. இது ரெண்டே ஆப்ஷன் தான், வேற வழி இல்லை. நீங்கள் இது இதை கரெக்ஷன் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நான் பாஸ்போர்ட் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லவும் ரொம்ப மன உளைச்சலாகி வெளியே வந்து இதை சொல்லிட்டேன் என்கிட்ட. என்னால் என்னால் என்ன ஏற்றுக்கவே முடியல. என்னன்னா நமக்கு டக்குன்னு போனமே சீக்கிரம் முடியுதே, இவளுக்கு மட்டும் அந்த மாதிரி தடங்களாயிட்டே இருக்கு. நம்ம ஏதாவது அப்போ ஒவ்வொரு நேரத்தில் அந்த மாதிரி யோசிப்போம், ஒரு தப்பான நேரத்தில் அப்ளை பண்ணிட்டோமா, ஏன் இந்த மாதிரி நடக்குது, இவளுக்கு ஏதாவது நேரம் சரியில்லையா, நேரம் சரியில்லாத நேரத்தில் நம்ம அப்ளை பண்ணிட்டோம், அப்படி இப்படின்னு நிறைய கன்ஃபியூஸ் இவளுக்கு எனக்கும். ஸோ அதனால எங்களுக்கு என்ன ஒவ்வொரு அதாவது வேணவே வேணாம்ட்டான், எனக்கு நீ பாஸ்போர்ட்டே தேவையில்லை, நீங்கள் வச்சிருக்கீங்களா போதும், நீங்கள் எங்கேயாச்சும் போகிற மாதிரி தான் ஒரு வேலையாக இருந்தால் நீங்கள் போகிற மாதிரி தான் நீங்கள் போய்க்குங்க, நான் வரல, ஏன்னா எனக்கு அது கிடைக்கல, எனக்கு அந்த ராசி இல்லை போல அப்படி இப்படின்னு ரொம்ப வெக்ஸ் ஆக ஆரம்பிச்சிட்டான். எனக்கு எனக்கு என்ன சொல்றேனே தெரியல. சரி அந்த இடத்துல சமாதானப்படுத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்தடுத்த ஆப்ஷன் இருக்குல்ல, நம்ம ஏதோ ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் டைம் வரல, நம்மளுக்கு இன்னும் ஒன் மந்த் டைம் இருக்கு. ஸோ ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு சொன்னதுல, ஸோ இன்னொரு மாதம் நம்ம டைம் இருக்குல்ல, உனக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி நான் மறுபடியும் உனக்கு கொண்டு வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி உனக்கு வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி நான் பேசி நம்பிக்கை சொல்லி கூட்டிகிட்டு போனேன். அதே மாதிரி தான் வந்தோம். அதனால தான் மன கொஞ்சம் ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுட்டான். ஸோ நான் சொல்லி ஆறுதல் சொல்லி கூட்டிட்டு வந்தனால தான் சரி வந்தா. அப்பவும் வந்து நாங்கள் ஒரு மாதம் ஏகப்பட்ட வேலை, அதுலேயும் நிறைய வேலை இருந்துச்சு.
தேர்ட் டைம் போறதுக்கு அப்பாயின்மெண்ட்டும் இங்க போட்டு கொடுக்க சொல்லி இங்கேருந்து நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டோம். கோயம்புத்தூர் போயிட்டு சந்தோஷமா போகிறோம். ஒரு பக்கம் பயம் இருந்தாலும் சந்தோஷமா போகிறோம். போய் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து கொடுக்க சொன்னாங்க. எல்லாத்தையும் கொண்டு கொடுத்துட்டு இப்போ ரீசெண்டாக எடுத்த ப்ரூஃப் வந்து ஜெராக்ஸ் எடுத்து எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் போய் வெரிஃபிகேஷன் ஆஃபீஸ் கிட்ட ஆஃபீஸர்கிட்ட போக சொன்னாங்க. அங்கே போய் அவர்கிட்ட எல்லாமே கொடுத்து ஃபர்ஸ்ட்டு தாள் பார்த்தாரு, ரெண்டாவது தாள் பார்த்துட்டு டக்குன்னு கீழே வச்சுட்டாரு. டக்குன்னு கீழே வச்சோடனே எனக்கு அப்படியே மனசுக்குள்ள கருக்குன்னு ஆகி போச்சு. கருக்குன்னு ஆனோடனே நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் இல்லாமல் உங்களுக்கு வந்து நான் வந்து பாஸ்போர்ட் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரே பேச்சு சொல்லிட்டாரு. ஐயோ கடவுளே, எனக்கு அப்பவே என்னங்க சார் நீங்க அப்படியே சொன்ன, என்னங்க சார் இப்படி சொல்றீங்க, எங்களால வந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியல, எங்களோட சூழ்நிலை இப்படி, அதை வாங்குறது ரொம்ப ரிஸ்க்குன்ட்டாங்க, நாங்க அதனாலதான் ஆதார் கார்டில் மாத்தி கொண்டு வந்தோம், நீங்க திடீர்னு மறுபடியும் இப்படி சொல்றீங்களே, நாங்க என்ன பண்ண முடியும், நாங்கெல்லாம் இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்க, எங்களுக்கு ஒரு ஆசை தான் இங்க இருந்து போகணும் அப்படி இப்படின்னு சொல்ல அவரு ஏத்துக்கவே மாட்டேன்ட்டாரு. எனக்கு கோபம் வந்து வெளியே வந்து கண்ணை மூடிக்கிட்டு அவரை திட்டிட்டேன் நான். திட்டு திட்டுன்னு திட்டி இவரு டென்ஷன் ஆகி இதுல ரெண்டுல ஒண்ணு பாத்துறோம், இன்னைக்கு எப் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் விட்டு போகவே கூடாது, இன்னைக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு எல்லாம் ஓகே ஆகிதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போகணும் இங்க போகணும், கோயம்புத்தூர்ல யார் யார் இருக்காங்க எல்லாத்தையும் பிடிச்சி ஃபோன் பண்ணி பேசி இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க வந்தோம், நாங்களும் கஷ்டப்படுறவங்க தான், இல்லாதவங்க தான், எங்களுக்கு ஒரு ஆசை தான் போறோம் இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி யார் யாருக்கிட்டையும் நாங்க பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் கடைசியா மறுபடியும் முன்னாடி வந்து செக்யூரிட்டி ஒரு அண்ணா இருப்பாங்க, அந்த அண்ணாட்ட கேட்டா
அவர் வந்துட்டு பாஸ்போர்ட் ரீஜனல் ஆஃபீஸ் இருக்கு காந்திபுரத்துல, நீங்க அங்க போய் கேளுங்க, உங்களுடைய பிரச்சனை என்னன்னு அங்க சொல்லுங்க, கண்டிப்பா ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் அங்கிருந்து கிளம்பிட்டோம். அங்கிருந்து கிளம்பி பாஸ்போர்ட் ரீஜனல் ஆஃபீஸ் காந்திபுரம் கண்டுபிடிச்சு அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு இந்த மாதிரி நானும் அப்போ உள்ள போகல, உள்ள உள்ள போனோம்.
நான் தான் போனேன். மறுபடியும் மேலே போனோம். மேலே வந்து ஒரு கவுண்டர் இருந்துச்சு. அங்கே போயிட்டு நான் வந்து இப்படி சொன்னேன், நான் அங்கே இருக்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போனேங்க, எனக்கு இந்த மாதிரி சொன்னாங்க, நான் இந்த மாதிரி மூ மூணாவது தடவை நான் வந்தேன், ஆதார் கார்டில் மாற்றிக்கணுன்ட்டு இப்படி சொல்லிட்டாங்க, நாங்கள் என்னங்க பண்ண முடியும், இல்லாத சூழ் இல்லாத க சூழ்நிலையில நாங்கள் என்னங்க பண்ண முடியும், திடீர்னு எனக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் கேட்டால் நான் எங்கே போகிறது, இத்தனை வருஷம் ஆகி நான் எங்கெங்கே போகிறது, இத்தனை ரூல்ஸ் சொல்கிறாங்க, அம்மாவோட ப்ரூஃப் எல்லாமே கேட்குறாங்க, இப்போ போய் எல்லாம் கேட்டால் நாங்கள் என்ன பண்ண முடியும்னு சொல்லி முன்னாடி இருக்க கவுண்டர்ல எல்லாமே சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து கீழே வந்து ஒரு லெட்ரு மாதிரி சாருக்கு எழுதி லெட்ரு லெட்ரு எழுதிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் கீழே போய் லெட்ரு ஃபார்ம் வாங்கி அந்த லெட்ரு வந்து என்னென்ன எழுதணுமோ நம்மளுக்கு என்ன சொன்னாங்க அது எல்லாமே எழுதி என்னோட சைன் பண்ணி மேலே கொண்டாந்து மறுபடியும் அந்த கவுண்டரில் கொடுக்க, நீங்கள் முன்னாடி வெயிட் பண்ணுங்க கூப்பிடுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சார் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, கிட்டத்தட்ட நான் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரப்ப நாலு நாலரை மணி ஆயிடுச்சு. சாப்பிடவே இல்லை, காலைல இங்கேருந்து சாப்பிட்டு போனாங்க. சரி ஓகே அங்கே போய் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கூப்பிட்டாங்க, அந்த சாரோட ஆஃபீஸ் கூப்பிட்டாங்க. உள்ளே போனோம், கொண்டு கொடுத்தோம். ஏம்மா என்னம்மான்னு வந்து கேட்டாரு. எனக்கு சொல்ல சொல்லவே அழுகை வந்துருச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், மறுபடியும் பர்த் சர்டிஃபிகேட்டு கேட்குறாங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது, நாங்கள் இல்லாதவங்க தான், கஷ்டப்படுறவங்க தான் அப்படின்லாம் நான் நிறையா சொல்லி அதுக்கப்புறம் இருந்துட்டு ஏன் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக போகிறீங்க அப்படின்னு நாங்கள் சொ ஜஸ்ட்டு வந்து டூரிஸ்ட் டூரிஸ்டாக தான் நாங்கள் போகணும், இப்போ டூரிஸ்டாக தான் போகிறோம், அதுக்காக தான் நாங்கள் எடுத்து வைக்கிறோம், நாங்கள் கண்டினியூஸாக போகிறது கிடையாது, என்னைக்கா ஒரு நாள் ஒரு வாய்ப்பு கிடைச்சா நாங்கள் போகலான்னு சொல்லி தான் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். ஒரு நடு ஒரு சாதாரண சராசரி மனுஷனோட ஆசை தாங்க இது.
ஆஹ் சா-, ஒரு சாதாரண ம், சராசரி மனுஷனோட ஆசை தானேங்க இது. அந்த மாதிரி ஆசை தான் எங்களுக்கும் வந்திருக்கு. சரி ஓகே நம்ம எடுக்கலாம். அவரு எடுத்துட்டாரு, அவருக்கு எடுத்து மூணு வருஷம் ஆச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே இவரோட பாஸ்போர்ட் வந்து கேட்டாங்க. அது எடுத்துட்டு வரலைங்க அப்படின்னு சொன்னா, நாங்க மூலனூருங்க, அங்க இருந்து இங்க வந்திருக்கு, இப்ப எடுத்துட்டு வரலைங்க அப்படின்னு. சரி ஓகே மெயில் இருந்தா மெயில்ல அனுப்ப சொல்லுங்க அப்படின்னு மெயில்ல இருந்து இவர் அனுப்புனாரு. அதுக்கப்புறம் இவரோட வந்து அப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் நிறைய சொன்னேன், இப்படியா இல்லைங்க இப்படியா அம்மாவோட ப்ரூஃப்லாம் கேட்கறாங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி. அப்புறம் இருந்துட்டு சரி ஓகே குழந்தை இருக்குதாமான்னு கேட்டாங்க. இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த இடத்துல நான் ஒரு உண்மையை சொன்னேன். அந்த உண்மையை சொன்னனாலேயோ என்னமோ ஆஹ் எனக்கு வந்து இந்த பாஸ்போர்ட் கிடைச்சதா எனக்கு தெரியல. மக்களாகிய பாக்குற நீங்க வந்து கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் குழந்தை இருக்குதான்னு கேட்டாங்க. இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி உங்களுக்கு வந்து எத்தனை ப-, குழந்தைங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. எல்லாம் ஸ்கூல் போறாங்களாமான்னு கேட்டாங்க. ஆ போறாங்க சார் அப்படின்னு. ஒருத்த ஒரு பையன் டுவெல்த்து படிக்கிறான், ஒரு பையன் வந்து நைன்த்து படிக்கிறாங்க அப்படின்னு. இவ்வளோ பெரிய பையனா உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாங்க சார் அப்படின்னு. உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாங்க? எங்க வீட்டுக்காரர் டிரைவருங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே நீங்க எப்படி ரெண்டு பேரும் ஒரே ஊராமான்னு கேட்டாங்க. ஆமா சார் ரெண்டு பேரும் ஒரே ஊர் தான், லவ் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லி சொல் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இருந்துட்டு சரி உங்களுக்கு ஏஜ் என்னன்னு கேட்டாங்க. என்னோட ஏஜ் சொன்னேன். இவரோட ஏஜ் சொன்னோடனே அவர் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாரு. என்னம்மா இவ்வளோ ஏஜ் கம்மியா இருக்கு, பசங்க இவ்வளோ பெருசுன்னு சொல்லி சொல்றீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொ-, சார் ஆக்சுவலா நான் பாத்தீங்கன்னா ஒரு விடோ சார், எனக்கு வந்து இவர் வந்து வாழ்க்கை கொடுத்துருக்கிறாரு சார். ஸோ வந்து என்னை என்னையும் என் குழந்தைய ஏத்துக்கிட்டு வாழ்க்கை கொடுத்துருக்கிறாரு சார், அதாங்க சார் ரீசனே, அதுதான் ஒரு உண்மையேன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சார் அப்படியாம்மா சரி ஓகே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். நான் வெளியே வந்து ஆஹ் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணேன். ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பயத்திலேயே உட்காந்துருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்டாங்க. உள்ள உள்ள போனேன். உள்ள போனதுமே சரிம்மா உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் ஓகே ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து ஆஹ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிடுவாங்க வெரிஃபிகேஷனுக்காக, நீங்க ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டா நீங்க போயிட்டு வாங்க, அப்புறம் உங்களுக்கு பாஸ்போர்ட் வந்துரும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அப்போதான் பெருமூச்சே விட்டோம். அந்த செகண்ட் அந்த ஒரு நிமிஷம் அவர் முன்னாடி எனக்கு அந்த ஒரு சொட்டு கண்ணீர்னாச்சும் வந்துச்சு அந்த இடத்துல. அவரே என்னை பார்த்து விடுமா விடுமா நான் சொ ரொம்ப நன்றிங்க சார்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டேன். விடுமா எதுக்குமா இதுக்கெல்லாம் அழுகுறீங்க அழுகாதீங்கன்ட்டாங்க. எனக்கு உண்மையாலுமே ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் முடியாது முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட தான் போனோம். முடியாது அப்படிங்கிற அந்த இடத்துல வரப்போ ஏன் முடியாது நம்ம முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் அந்த அன்னைக்கு சாப்பிடவே இல்லைங்க, பச்சை தண்ணி கூட குடிக்கல. அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு நாங்க போய் அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பொய்யுங்கிறத நான் சொல்லல, அந்த உண்மைங்கிற ஒரு வார்த்தை சொன்னதுனாலதான் எங்களுக்கு இது எனக்கு இது கிடைச்சதோ என்னமோ தெரியல. அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நான் வந்து இந்த பாஸ்போர்ட்டை நான் வாங்கினேங்க. கண்டிப்பா நான் வந்து ஒரு நாள் வந்து நாங்க ரெண்டு பேரும் ஃபாரின் போக போறோம். அது எங்க அப்படிங்கிற நான் இப்போ வரைக்கும் நான் ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ இந்த சந்தோஷமான
என்னோடதே எனக்கு காமிச்சிடுறேன், இல்லைன்னா எங்க என்னோடது மட்டும் இல்லை இல்லை
இதோ அவரோடது இருக்கு, இதோ இவரோடது இருக்கு, இதோ எங்க ரெண்டு பேரோட பாஸ்போர்ட் இருக்கு.
பாஸ்போர்ட்.
ஸோ அந்த நாட்களுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ எங்க அப்படிங்கிறது எங்களுக்கு உண்மையாலுமே தெரியல. கண்டிப்பா வந்து சாகறதுக்குள்ள ஒரு நாள் நாங்க வந்து வெளிநாடு சுற்றி சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம்னு இருக்கோம். ஆஹ் இந்த வாய்ப்பை வந்து கடவுள் அமைத்து கொடுப்பாரா, யார் அமைச்சு கொடுப்பான்னு எங்களுக்கு தெரியல. கண்டிப்பா நாங்களும் ஒரு நாள் ஃபாரின் வருவோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பாஸ்போர்ட்டை வாங்கிட்டோம். வாங்குறதுக்காக சும்மானாச்சும் போய் ஃப்ளைட்ல போய் உட்காந்து அங்கிருந்து ஏறி அதைனாச்சும் பண்ணிடணும். இல்ல இப்போ இல்ல நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளனாச்சும் கால் எடுத்து வச்சிடணும் இல்லைங்களா? அதனால அது ஒரு ஆசை, ஒரு கனவாவே இருக்கு. வேலைக்காக போறோமோ இல்லையோ சும்மானாச்சும் போலாம் அப்படிங்கிறது வந்து.
செலவாகும் இல்லைன்னு சொல்லல, நீங்க நினைக்கலாம் இவ்வளவு செலவு பண்ணி நீங்க அவ்வளவு போய் சுத்தி இருக்கீங்க, யாருக்காச்சும் ஏதாவது நீங்க ஹெல்ப் பண்ற மாதிரி ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கலாமே நீங்க சொல்லலாம். ஹெல்ப்பும் பண்ணுவோம், அதுக்காக எங்க சந்தோஷம்னு ஒண்ணு இருக்கு, எங்க லட்சிய கனவுன்னு ஒண்ணு இருக்கு, அதையும் நாங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் செய்யணும்ல. அதனால என்னைக்காச்சும் ஒரு நாள் போனா இதை நாங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்காக பாஸ்போர்ட் எடுத்தோம். கண்டிப்பா வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் கடவுளோட புண்ணியத்துல என்னைக்காச்சும் ஒரு நாள் சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா ஒரு நாள் ஃபாரின் போவோம்.
எப்போ ஃபாரின் போவோம் இரு எப்போ ஃபாரின் போவோம் தெரியாதுன்னு சொன்ன பாத்தீங்களா?
எந்த கண்ட்ரின்லாம் தெரியாது,
அதுக்காக இப்பவே ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாங்க நாங்க செலவு பண்ற காசுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாங்க சேர்த்து வச்சுட்டு சேர்த்து வச்சுட்டு தான் இருக்கோம்.
சேர்த்து வச்சு அந்த காசு அதுக்கு தான் சேர்த்து வச்சிருக்கோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் போவோம், அன்னைக்கு அந்த காசு தேவைப்படுங்கிறதுக்காக காசு சேர்த்து வச்சிருக்கோம்.
கண்டிப்பா அது என்னைக்கு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் பாஸ்போர்ட் வாங்கியிருக்கேன். சில பேர் வந்து எல்லா ப்ரூஃபும் கரெக்டாக இருக்கும், போனோடனே எல்லாமே டக்குன்னு ஓகே ஆயிரும்.
டக்குன்னு ஓகே ஆயிரும்.
எனக்கு இந்த ரிஸ்க் வந்துச்சு. ஸோ அதைத்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
அப்ப இதுல இருந்து நாங்க என்ன சொல்றோம்னா, எல்லாத்துக்குமே பாஸ்போர்ட் எடுக்க போனா இவ்வளோ அலைச்சலாகும், இவ்வளோ ரிஸ்க் எடுக்கும், இப்படி அடுத்த ரெண்டு மூணு டைம் மேல போனா தான் கிடைக்கும் அப்படின்லாம் இல்ல. எல்லா ப்ரூஃபும் கரெக்டா வச்சிருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் போனோடனே ஓகே ஆயிரும். நீங்க எந்த ஃபீல் பண்ணவும் தேவையில்லை. ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நாங்க வந்து கரெக்ஷன் பண்ணாம போயிட்டோம், டேட் ஆஃப் பர்த் மாத்தி மாத்தி இருந்துச்சு ஒவ்வொரு ப்ரூஃப்லயும். அதனால வந்து எங்களுக்கு இவ்வளோ நாள் டைம் எடுத்து இந்த ரெண்டு மூணு டைம் வந்து இந்த மாதிரி கேன்சல் ஆகி மூணாவது தடவை தான் ஓகே ஆச்சு. இப்போ எல்லா ப்ரூஃபும் நீங்க கரெக்டாக வச்சிருந்தீங்க அப்படின்னா போன ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணி அப்பாயின்மெண்ட் போனீங்கன்னா அந்த டேட்லேயே எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே ஆயிரும். ஸோ எல்லாத்துக்கும் இந்த ரிஸ்க் இருக்காது, ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இந்த அதே மாதிரி இப்போ என்ன சொல்ல வரேன், நீங்கள் ஏதாவது ப்ரூஃப் வேறு வேறு ப்ரூஃப்ல டேட் ஆஃப் பர்த் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கரெக்ஷன் இருந்தால் கூட நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக ஒரே மாதிரி ப்ரூஃப் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் எங்கேயாச்சும் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு உங்களோட லைஃப்ல வராது. அதை சொல்றதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டோம்.
ஃபியூச்சர்ல வந்து நம்ம பசங்க ஒரு ஃபாரின் போறாங்க, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சது போறாங்க அப்படின்னா அவங்களோடது எல்லாம் கரெக்டா இருக்கணும். அதை இப்பவே வந்து நீங்க செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நாங்க பண்ணணும். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தம்பிங்களை ரெண்டு பேரும் எல்லாம் கிளியரா இருக்கா அப்படிங்கிறத வந்து நாங்க எல்லாமே செக் பண்ணி வச்சிருக்கிறோம். ஏன்னா வந்து ஆஹ் அவனுங்களோடது ஏதாவது மாறி இருந்தா நம்ம இப்பவே பண்ணிக்கலாம், அப்போ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பார்த்தா அவங்க எல்லாமே கரெக்டா இருக்கும். நீங்களும் வந்து உங்களோட குழந்தைங்களும் சரி உங்களோடதும் சரி அந்த மாதிரி ஏதாவது கரெக்ஷன் பண்றதுதான் கரெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் வந்து இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஸோ வந்து இருந்தாலுமே அதை நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறது நம்மளுக்கு நல்லதாங்க. இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரம் ஃபுல்லா பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்குமே மிக்க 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 நன்றிங்க, மனமார்ந்த நன்றிகள். எனக்கு இது வந்த உடனே அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்றதுனால அதை விட ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஓகே, நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ரொம்ப நேரம் பேசிட்டோம். உங்களுக்கும் வந்து நம்ம நேரம் பேசினா பிடிக்காது. சரி ஓகே, இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது பாய்.
உங்கள் கார்த்தி சரோ.